எதிர்நீச்சல் சீரியலில் அடுத்த கதைக்களம் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நந்தினியும் ரேணுகாவும் ஜனனி கிட்ட வந்து, என்ன ஜனனி, அவரை ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் நீ என்ன சொன்ன, இந்த கல்யாணத்துக்கு அவர் எப்படி சம்மதிச்சாரு, சம்மதிச்சு மட்டும் இல்லாமல் ஆச்சரியப்படும் அளவுக்கு அவரே ஆசீர்வாதம் பண்ணி இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சாரு, அதெல்லாம் எப்படின்னு கேட்குறாங்க நந்தினியும் ரேணுகாவும். அக்கா சக்தியை போய் ஆதாரம் ஏதாவது இருந்தால் தேடி எடுத்துட்டு வான்னு நீங்கள் சொன்னதுக்கு சக்தி போய் ஒரு ஃபோன் எடுத்துகிட்டு வந்தார்ல, அந்த ஃபோனில் அவரை பற்றின ஆதாரங்கள் எல்லாம் இருக்குங்கிறாங்க. இது கேட்ட நந்தினியும் ரேணுகாவும் தைரியமாக துணிச்சலா, ஓ அப்படியா, அப்பா அவர் குடுமி நம்ம கையிலையா, அப்போ இனிமே நம்மளை மீறி அவர் ஆட மாட்டார்னு சொல்லுங்கிறாங்க. ஆமாக்கா, இனிமே அவர் நம்மளை மீறி ஆட மாட்டார், ஏன்னா அவரை பற்றின ரகசியங்கள் அத்தனையும் இந்த ஃபோனில் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஈஸ்வரி அக்காவை அவங்க எப்படி தாக்குனாங்கங்கிற வீடியோவும் இந்த அறிவுக்கரசி ஒரு நல்ல வழியை எடுத்து வச்சிருக்காங்கிறாங்க. இதுக்கிட்ட நந்தினியும் ரேணுகாவும், அப்பாடா இவ்வளவு நாளாக அடங்காமல் ஆடிக்கிட்டு இருந்தவர் இனிமே இந்த ஃபோனுக்கு அடங்கித்தானே ஆகணும், இவரையும் அடக்கறதுக்கு ஒரு ஆதாயம் கிடைச்சிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஜனனி. சரி இப்போ தைரியமா துணிச்சலா இந்த பையனையும் பிள்ளையும் நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு போலாமல்ல, இனி பயப்பட வேண்டியது இல்லையாங்கிறாங்க நந்தினி. எந்த பயம் இல்லக்கா, தைரியமா போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம போய் ஈஸ்வரி அக்கா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு ஜனனி, நந்தினி, ரேணுகா, சக்தி எல்லாருமா தர்ஷனியும் பார்கவியும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க.
ஹாஸ்பிட்டல்
ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டரை பாக்குறாங்க. நாங்க ஈஸ்வரி அக்காவை பாக்குறோங்கிறாங்க. ரொம்ப நேரம் எல்லாரும் அவங்க பக்கத்துல நிக்க வேண்டாம், சீக்கிரம் பார்த்ததும் கிளம்பி வந்துருங்கன்னு டாக்டர் சொல்றாங்க. சரின்ட்டு எல்லாரும் உள்ள போய் பார்க்கும்போது ஈஸ்வரி அப்படியே நினைவில்லாம தான் இருக்காங்க. அப்போதான் ஜனனி அவங்களோட ஆதங்கத்தை அள்ளி கொட்டிட்டு இருக்காங்க. ரேணுகா, நந்தினி இவங்க எல்லாரும், அக்கா நீங்க நினைச்ச மாதிரி தர்ஷனுக்கும் பார்கவிக்கும் ஜனனி முயற்சி பண்ணி கல்யாணத்தை பண்ணி வச்சாச்சுக்கா, நீங்க நினைச்ச மாதிரியே அந்த மூத்தோர் கையால ஆசீர்வாதமும் பண்ணி இவங்க கல்யாணத்தை நல்லபடியா நடத்திட்டோம்க்கா. இதோ இப்போ பார்கவியும் சதர்ஷனும் உங்க முன்னாடி வந்து நிக்கிறாங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்கக்கா, நீங்க கூடிய சீக்கிரம் எழுந்து வரணும், நம்ம நாலு பேரும் சேர்ந்து போய் சேர்ந்து வந்தோம், இப்போ நாங்கள் மூணு பேர் மட்டும் போகிறது ஏதோ ஒரு கவலையை கொடுக்குது, சீக்கிரம் எழுந்து வரணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோன்னு சொல்கிறாங்க ஜனனி. அப்போ டாக்டர் வந்து சொல்கிறாங்க, ரொம்ப நேரம் இங்கே இருக்க வேண்டாம், வெளியில் வந்துருங்கன்னு சொன்னதுக்கப்புறம் எல்லாரும் வெளியில் வராங்க. அப்போ பார்கவி அப்போ நடந்ததை நினச்சி பார்க்குறாங்க. பார்கவி, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ இழந்த இழப்புக்கு என்னால் எது கொடுத்தாலும் ஈடு கட்ட முடியாது, என் வாழ்க்கையில் நீ முன்னேறதுக்கு நான் உனக்கு சப்போர்ட்டாக இருப்பேன், என்னைய நம்புன்னு சொன்ன ஈஸ்வரி இன்னைக்கு அவங்க நினைவே இல்லாமல் கிடக்கிறத பார்த்து கண்ணீர் விட்டு அழுதுட்டு பார்கவி அந்த இடத்த விட்டு வெளியில் வர்றாங்க. அப்போ தர்ஷன் டாக்டர்கிட்ட உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறான். இன்னும் எவ்வளோ நாளைக்கு எங்கள் அம்மா இப்படியே இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட டாக்டர், இங்கே பாருங்க, இவ்வளவு நாளாக அவங்க நினைவுக்கு வந்துடுவாங்கன்னு நாங்களும் நம்பிட்டு தான் இருந்தோம், ஆனால் இந்த ரெண்டு நாளாக நாங்கள் கொடுக்குற மருந்து அவங்களுக்கு ஏற்றுக்கலை, அதனால எங்களால் உறுதியாக சொல்ல முடியாது, ஆனால் இப்படியே போயிடுவாங்கன்னு சொல்ல முடியாது, திரும்பி வருவாங்கன்னு என்னால் சொல்ல முடியாது, இவங்களோட ரிப்போர்ட் பூரா நாங்கள் அனுப்பியிருக்கோம், அதனோட ரிசல்ட் வந்ததும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க டாக்டர். இதை கேட்டதும் தர்ஷன், என்ன சார் நம்பிக்கை இல்லாமல் சொல்கிறீங்களே, அப்படின்னா நாங்கள் ஃபாரின் கூட்டிகிட்டு போய் பார்த்துக்கிட்டுமான்னு கேட்குறாங்க தர்ஷன். டேய் தர்ஷா, அதெல்லாம் ஒத்து வர பேச்சே கிடையாது, அக்கா இருக்கிற நிலமையில ஃபாரின் எல்லாம் அழைச்சிட்டு போக முடியாதுடா, நீ கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி, ஜனனி இவங்க எல்லாரும் டாக்டர்கிட்டே கெஞ்சுறாங்க. சார் எப்படியாவது நீங்கள் தான் பார்த்து வெளியில இருந்து டாக்டரை வர சொல்லி எப்படியாவது நீங்கள் அக்காவை காப்பாற்றியே ஆகணும் டாக்டர்னு கெஞ்சி கேட்குறாங்க.
முயற்சி செஞ்சு வெளியில இருந்து டாக்டர் வர வச்சு அக்காவை காப்பாற்றி கொடுங்க டாக்டர்னு கெஞ்சுறாங்க. சரிங்க, நாங்களும் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி டாக்டர் அனுப்பி வைக்கிறாங்க.
இதை கேட்டு டாக்டர் நாங்களும் முயற்சி பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. இது கேட்டுட்டு சரின்ட்டு எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. வரும்போது அங்கே கதிர், ஞானம் இவங்க எல்லாரும் வீட்டுக்குள்ளே விடமாட்டேன்னு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சக்தி, நீ என்னடா சொல்றது, அவங்க அப்பா வந்து சொல்லட்டும், நாங்கள் அதுக்கப்புறம் உள்ளே வரதா வேண்டாமான்னு முடிவு பண்ணலாங்கிறாங்க. அப்போ குணசேகர் சத்தம் கேட்டு வெளியில் வராரு. வந்து பார்க்கும்போது எல்லாத்தையும் பார்த்துட்டு, என்னடா தைரியமா துணிச்சலா இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டீங்களாங்கிறாங்க. ஆமாம், இங்கே வராமல் எங்கே போவான், அவன் தானே இந்த வீட்டு முதல் வாரிசு, அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு தானே வரணும், வேற எங்கே போவான்னு சக்தி கேட்குறாங்க. அப்போ ஜனனி போய் சொல்கிறாங்க, என்ன மண்டபத்தில் நீங்கள் பார்த்ததெல்லாம் மறந்துட்டீங்களாங்கிறாங்க. இதை கேட்ட குணசேகர், டே கதிர் ஞானம் அப்படி ஓரமாக ஒதுங்கி நில்லுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் என்னன்னே சொல்கிறீங்க, அவள் என்ன சொல்கிறா, நீங்கள் எதுக்காக உள்ளே போன்னு சொல்கிறீங்க, அண்ணே இது சரியில்லைண்ணா அப்படின்னு ஞானம் சொல்லவும், டே பேசாமல் அமைதியாக இருங்கடா, பின்னாடி இருக்கிற சூழ்ச்சியெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் புரியாது, அறியாத பிள்ளைகளாக இருக்கிறீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, என்ன நடக்கணுமோ அது நடக்கட்டும், நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க குணசேகர். இதுக்கப்புறம் பார்கவியும் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க.
தர்ஷனியும்
ஜனனி மட்டும் வெளியில் முள்ள முள்ள நடந்து போகும்போது அப்போ குணசேகர் வந்து நிற்கிறாரு. என்ன அந்த ஃபோனை காட்டித்தானே என்னை மிரட்டிட்டு இருக்க, அந்த ஃபோனில் இருக்கிற ஆதாரங்களை கூட அப்போ தான் நான் இவங்களை வீட்டுக்குள்ளே சேர்த்துக்குவேங்கிறாங்க. இந்த ஃபோனில் இருக்கிற ஆதாரங்களை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், இன்னும் ஒரு வாரத்தில் கொடுக்குறேன், அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் இவங்களுக்குன்னு ஒரு இடத்த நான் தனியாக தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறமா நான் இந்த ஆதாரத்தை உங்ககிட்ட கொடுத்துட்றேன், அது வரைக்கும் நாங்கள் இங்கே பாதுகாப்பாக இருக்கிறோங்கிறாங்க. அதுக்கு குணசேகர் சரின்னு சொல்கிறாரு.
என்ன
பொசுக்குன்னு இவங்களை ஒரு வாரம் இங்கே நம்ம வீட்டில் தங்க வச்சுட்டீங்களேங்கிறாங்க ஞானமும் கதிரும். டேய் எல்லாம் காரணமாக தான், பேசாமல் கொஞ்சம் அமைதியாக இருங்க, எல்லாம் நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க குணசேகர்.
குணசேகர்.
அவங்க எல்லாத்தையும் மாடிக்கு அனுப்பிச்சு வச்சுட்டு கதிர் ஞானம் ரெண்டு பேரும் அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு போய் பாருங்கங்கிறாங்க. எல்லாம் உட்காந்து மாநாடு போட்டுட்டு இருக்கிறாளுங்கன்னு சொல்கிறாங்க ஞானம். ஓஹோ அப்படியா, டேய் கரிகாலா வெளியில் போய் அந்த மூர்த்தி வாட்ச்மேன் கேட்டுக்கிட்ட இருக்கானான்னு பாருங்கங்கிறாங்க. அட என்ன மாமா, அவன் என்ன அமெரிக்கா ஜனாதிபதியா, அவன் என்ன பண்ணுறான்னு நான் போய் பார்க்குறக்கு, அவன் என்ன கேட்டுக்கிட்ட மூலையில் உட்காந்து தூங்கிட்டு இருப்பான். இதை பாருங்க மாமா, நீங்கள் அண்ணன் தம்பிங்க மூணு பேர் ஏதோ ரகசியம் பேசுகிறீங்கன்னு தெரியுது, என்னைய வெளியே அனுப்பிட்டு பேசலான்னு நினைக்கிறீங்க அப்படித்தானே, ஆனால் உங்களுக்கு விசுவாசியாக இருக்கிற என்னை இப்படி வெளியே அனுப்புறது சரியில்லைங்கிறாங்க. ஏண்டா சொன்னதை செய்ய மாட்டியா, போடா, எதை பார்த்தாலும் தோண தோணன்னு கேள்வி கேட்டுக்கிட்டுன்னு சொன்னதுக்கு அப்புறம் கரிகாலன் அங்கேருந்து போகிறாங்க.
குண
குணசேகர் கதிர்கிட்ட சொல்கிறாங்க, இதை பார் கதிர், நீங்கள் ரெண்டு பேரும் எனக்காக உயிரையே கொடுப்பீங்கன்னு தெரியுமாப்பா, உயிரை எடுக்கிறதுக்கும் தயங்க மாட்டீங்கன்னு தெரியும். அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோங்கப்பா, அந்த ஜனனிக்கிட்ட இன்னும் என்னெல்லாம் ஆதாரம் சிக்கி இருக்குதுன்னு நமக்கு ஒன்றும் தெரியலப்பா. அந்த முல்லை வேற ஏதோ ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டு அவன் எல்லாரும் முன்னாடியும் அழிச்சு தொலைச்சிட்டேன்னு வேற சொல்லியிருக்கான். ஆனால் அவன் அழிச்சானா வச்சிருக்கானான்னு அதுவும் தெரியலப்பா. அறிவுக்கரசி கெவினை கொன்னதை வீடியோவாக எடுத்து வச்ச மாதிரி வீட்டில் நடந்த அத்தனையும் எடுத்து வச்சிருந்தா பெரிய விவகாரமாக போயிருப்பா.
எதிராளிகளோட
ஆட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம காய் நகர்த்தணும்ப்பா, கவனமாக இருங்க.
இன்னும்
இன்னும் நான் நல்லா தெரிஞ்சுக்கோங்கப்பா, இந்த பாட்டு வாட்டி இங்கே வந்து அடிபட்டு வெளியில் போய் செத்தான்.
அவன்
பெத்து விட்டதொன்று இங்கே வந்திருக்குதால அது இங்கேயே நம்ம முன்னாடியே எல்லாரும் முன்னாடியும் சாக போகுதுப்பா.
எல்லாரும்
அது வரைக்கும் ஒன்றும் தெரியாத மாதிரி அமைதியாக இருங்க. இந்த ஜனனி ஒரே வாரத்தில் அவள் பேசினபடி அந்த ஆதாரத்தையெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கா. அது வரைக்கும் நம்ம கோளாரா தந்திரமாக இருந்து தான் அதை வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. குணசேகரன் சொல்லவும் கதிரும் ஞானமும் சரின்னு கேட்டுட்டு இருக்காங்க. நந்தினி ரேணுகா கிட்ட சொல்கிறாங்க, அக்கா பையனுக்கும் பொண்ணுக்கும் நடத்த வேண்டிய சடங்கு சம்பிரதாயமெல்லாம் முறைப்படி செஞ்சிடலாக்காங்கிறாங்க.
ஆமா நந்தினி, நீ சொல்றதும் சரிதான். ஜனனி ஜனனி அப்பத்தா ரொம்ப தர்சனுக்கும் பார்கவிக்கும் விட்டுறலாமான்னு கேட்குறாங்க. ஆமாக்கா, அந்த ரூம்பு அவங்களுக்கு பெட்டரா இருக்கும், அந்த ரூம்பையே விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி முதலிரவுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. விசாலாட்சி கோவத்துல, ஏண்டி பெரிய மனுஷி நான் ஒருத்தி இங்க இருக்கேன், என்கிட்ட எதுவுமே சொல்லாம உங்க பண்ணாட்டுக்கு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களாங்கிறாங்க. அப்ப நந்தினி வந்து கேட்குறாங்க, பெரிய மனுஷி நீங்க முறைப்படி பொண்ணும் பையனும் வந்தாங்களே, ஆரத்தி எடுத்து உள்ள கூப்பிட்டீங்களா? இந்த கல்யாணத்துல பெரிய மனுஷியா முன்னாடி முதன்மையா நின்று இந்த கல்யாணத்தை பார்த்து நீங்க ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்தீங்களா? பெத்த தாய் ஆஸ்பத்திரியில கிடக்கா, அப்ப கோவிச்சுக்கிட்டு வர நீங்களும் அவங்க பின்னாடி வந்துட்டீங்கல்ல, உங்ககிட்ட என்னன்னு கேட்கறதுங்கிறாங்க நந்தினி. உங்களுக்கெல்லாம் இருக்க இருக்க வாய்க்கொழப்பு ஜாஸ்தியாக தாண்டி போய்கிட்டு இருக்கு, உங்க பண்ணாட்டுக்கு எல்லாம் நடக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா? இருங்கடி, உங்க ஆட்டத்தை அடக்கி காட்டுறேன், கொட்டத்தை கொட்டி காட்டுறேங்கிறாங்க விஷாலாட்சி. அட போதும் போமா, பையன் மூணு பேர்த்தோட குடுமையும் எங்க கையில.
உங்க
அறிவுக்கரசி கூட சேர்ந்துக்கிட்டு குத்தாட்டம் போட்டார்ல உங்க மவன் கதிர்வேலு, ஜெயிலுக்கு போயிருக்கிற அறிவுக்கரசியோட ஆட்டத்துக்கு சப்போர்ட்டா உங்க பசங்க மூணு பேர்த்தையும் அவளே கூப்பிட்டு உள்ள கோர வைப்பா, அது வரைக்கும் நீங்களும் பொறுமையா காத்துருங்க.
அவ
ஏ நந்தினி சும்மா இருடி, சும்மா கிடக்கிற சங்க ஊதி விடாதீங்கிறாங்க. அக்கா நீங்க சும்மா இருங்கக்கா, இவ்வளவு நாளா இவங்க கண்ணுல விரல விட்டு ஆடிட்டு இருந்தோம், இனி பாருங்க இவங்க குடும்பம் நம்ம கையிலக்கா. இவங்க செஞ்ச தப்பெல்லாம் தான் ஆதாரமா அந்த சிசிடிவி கேமரா காட்டி கொடுத்துருச்சு. இனிமே இந்த வீட்டுக்குள்ள அறிவுக்கரசி மாதிரி ஜான்சி ராணி மாதிரி பொம்பளைங்க யாரும் நுழைய மாட்டாங்க, இவங்களோட ஆட்டமும் அடங்கிருச்சுன்னு நினைச்சுக்கோங்கக்கா. இவ்வளவு நாளா நம்ம என்ன நினைச்சோமோ அது இப்ப நடந்திருக்கு, தைரியமா இருங்கக்கான்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க அப்பத்தா வர்றாங்க.